அனைவருக்கும் அன்பு வணக்கம்.
இதுவரை நமது பிரபஞ்ச தியான மையத்தின் சேனலை
சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கும் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் செய்யவும். புத்தம்புது வீடியோக்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றன. நன்றி.
மெய்ஞானத்திற்கும் விஞ்ஞானத்திற்கும் என்ன வேறுபாடு அப்படின்னு கேட்டிங்கன்னா, விஞ்ஞானம் என்ன பண்ணுதுன்னா, விஞ்ஞானம் எல்லா பொருட்களையும் ஆராய்கிறது. அதுக்கு என்னன்னா அந்த பொருள் என்னங்கிறத பற்றி தெரிஞ்சுக்கணும். ஒரு எலி எப்படி செயல்படுதுன்னு அதுக்கு தெரிஞ்சுக்கணும். ஒரு குரங்கு எப்படி வேலை செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கணும். அதுக்காக என்ன பண்ணுவாங்கன்னா, குரம்பின் குரங்கினுடைய மூளையெல்லாம் வேலை செய்யுதுன்னா குரங்கினுடைய தோல் பகுதியெல்லாம் எடுத்துட்டு அங்கெல்லாம் சென்சாரை பொருத்திட்டு அப்படியே கூண்டில் விட்டுருவாங்க. அதே மாதிரி உள்ள ஒரு மாட்டினுடைய டைஜஷன் எப்படி நடக்குது அப்படின்னா அதில் ஹோல்ஸ் போட்டு ஒரு கருவி உள்ள சொருகி பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அதை பொறுத்த வரைக்கும் என்னென்னா, ஆனால் அது ஒரு சிறந்த தொழில்நுட்பம். ஒரு உறுப்பு எப்படி இயங்குது, அதில் என்ன கோளாறு வருது, அதுக்கு எப்படி நாம் மருத்துவம் பார்க்குறதுங்கிறதுக்கெல்லாம் இது ஒரு தொழில்நுட்பம். ஆனால் அங்கே ஒன்று மிஸ்ஸிங். என்ன என்னன்னா அன்பு மிஸ்ஸிங். அன்பு இல்லாதனால தான் உங்களால் அந்த மாதிரி செயல்கள் செய்ய முடியுது. ஆனால் நம்முடைய மருத்துவம், இந்திய கலாச்சார மருத்துவம் பாருங்க, எந்த உயிர்களுக்கும் தொந்தரவு கொடுக்காம அந்த உயிரை எப்படி இருக்கிறதோ அப்படியே வைத்து சிகிச்சை அளிப்பது. அப்போ எவ்வளவு பெரிய டெக்னாலஜி இருந்தாலும் இன்றைக்கு அன்பு இல்லாமல் போனதால தான் இவ்வளவு டெக்னாலஜி இருந்தும் மனிதர்களுடைய துயரத்துக்கு காரணம். இத்தனை டெக்னாலஜி வந்து மனிதர்கள் ஏன் கஷ்டப்படுறாங்க அப்படின்னு கேட்டால் அந்த அடிப்படை என்னன்னா, இப்போ இன்னைக்கு பாருங்க, உலகத்தில் எல்லாருமே ஸ்பெஷல் ஸ்பெஷல் தான். எவ்வளவோ இன்வென்ஷன், எவ்வளவோ கண்டுபிடிப்புகள் பண்ணியிருக்காங்க, எவ்வளவோ விஷயங்களை உருவாக்கியிருக்காங்க, எவ்வளவோ பேர் எத்தனையோ ஏதோ எவ்வளவோ சாதனைகளை அடைஞ்சிருக்காங்க. ஆனால் உலகம் எப்படி இருக்கு? அதை விட மோசமாக இருக்கு. என்ன காரணம்? இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வி முறை என்ன பண்ணுது அப்படின்னா, உங்களை ஸ்பெஷலிஸ்டாக உருவாக்கும். ஒரு ஸ்பெஷலிஸ்ட்டை எப்படி உருவாக்குறது, ஒரு நிபுணரை எப்படி உருவாக்குறதுங்கிற இன்றைக்கு இருக்கக்கூடிய கல்வி தன்மைக்கு தெரியும். இன்னைக்கு இருக்கிற எஜுகேஷன் சிஸ்டத்திற்கு உங்களை வந்து எப்படி ஒரு சிறப்பான விசேஷமான மனிதராக ஆக்குவதுங்கிறது தெரியும். ஆனால் நீங்கள் விசேஷமான மனிதராக ஆகிவிடுகிறீர்கள், மற்ற எல்லாருக்கும் தொந்தரவான மனிதராகவும் ஆயிடுறீங்க. ஆனால் நம்முடைய பழைய கலா நம்முடைய கலாச்சாரத்தின்படி நம்முடைய கல்வி முறை எப்படி இருந்தது அப்படின்னா, நீங்கள் ஸ்பெஷலாக இருக்கிறீங்க இல்லைங்கிறது முக்கியம் இல்லை, ஆனால் அன்பானவராக இருக்கிறீங்கிறது முக்கியம்.
இன்னும் சொல்ல போனால் நீங்கள் ஸ்பெஷலாக தனித்திறமையாக இருக்கிறது அப்படிங்கிறது என்னென்னா, ஏதோ ஒரு திறமை, நீங்கள் ஒரு ஒரு பைக் ஓட்டுறதுலையோ அல்லது நீங்கள் ஒரு ஓட்டப்பந்தயத்திலேயோ ஒரு ஃபுட்பால்லையோ கிரிக்கெட்லேயோ நீங்கள் ஸ்பெஷலாக இருக்கிறதுங்கிறது தனித்திறமைங்கிற மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனால் உண்மையான தனித்திறமை என்பது அதுவல்ல. நீங்கள் முழுக்க முழுக்க அன்பு மிக்க மனிதராக இருப்பது தான் தனித்திறமை. எனவே நீங்கள் ஏதோ ஒரு ஸ்பெஷலாக ஒரு சர்க்கஸ் காட்டுறதுனால நீங்கள் விசேஷமான மனிதர் இல்லை. யார் அன்பு செலுத்துகிறாரோ அவரே விசேஷமான மனிதர், தனித்துவமான மனிதர். ஏன்னா இன்னைக்கு அது ஒண்ணுதான் யாருக்கிட்ட இல்லாத ஒரு விஷயமா இருக்கு. எல்லாரும் இன்னும் சொல்ல போனா நாம் எல்லாம் என்ன நினைச்சுக்கிறோம்னா, நாம் எல்லாம் விசேஷமான ஸ்பெஷலான மனிதர்கள் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா உண்மையிலேயே நாம சாதாரணமான மனிதர்கள். நாம யார் இன்னைக்கு பெரிய மிகப்பெரிய ஒரு ஒரு புகழை அடைந்த ஒரு நடிகர் அல்லது ஒரு பாடகர், ஒரு கிரிக்கெட் விளையாட்டு வீரர், ஒரு கால்பந்து விளையாட்டு வீரர், ஒரு அரசியல்வாதி, நீங்கள் எப்படி வேணால் எடுத்துக்கலாம். நாம் என்ன நினைக்கிறோம்னா இவரை வந்து ஸ்பெஷலான மனிதர்னு நினைக்கிறோம். ஆனால் உண்மையில் அவர் சாதாரண மனிதர். ஏனென்றால் அவருக்கு அன்பை பற்றி எதுவும் தெரியாது. ஆனால் அன்பை பற்றி தெரிந்த ஒரு மனிதர் ஸ்பெஷலான மனிதராக அடையாளம் காணப்பட மாட்டார். இதுதான் அன்பினுடைய ஸ்பெஷல். யார் ஸ்பெஷலோ அவங்க ஸ்பெஷலாக தெரிய மாட்டாங்க, சாதாரணமாக இருப்பாங்க. யார் சாதாரணமோ அவங்க ஸ்பெஷலாக தெரிவாங்க. இதுதான் சமுதாயத்தினுடைய மனதினுடைய தன்மை. மனம் எப்போ என்ன பண்ணும்னா, மனம் எப்போதும் அன்பிற்கு எதிரானது. மனம் எப்போது என்ன செய்யும்னா, அன்பு என்பது ஒன் அன்பு என்று ஒன்று இருக்கிறது என்பதை மூடி மறைப்பதற்கான எல்லா வேலையையும் அது செய்யும். மண் மனதை பொறுத்த வரைக்கும் தான் மட்டுமே இங்கே இருக்கிறோம் என்பதை காட்டிக்கொள்ளக்கூடிய எல்லா வேலையும் செய்யும். அதில் அது செய்ய வேண்டிய முதல் வேலை என்ன செய்யும்னா, அன்பு என்ற ஒன்று இங்கே இல்லை என்பதை போல காட்டும். அப்ப நாம் என்ன புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, அப்படியானால் இங்கே மனம்தான் சிறந்தது, அறிவு தான் சிறந்தது. எனவே மனம் என்ன செய்கிறது என்றால், யார் அறிவு அறிவாய் ஸ்மார்ட்டா இருக்காங்களோ அவர்களை மேலே நிறுத்தும். அவங்க அவங்களை என்ன சொல்லும்னா, இவர்கள் தான் சிறந்த மனிதர்கள் என்று மனம் தீர்மானிக்கிறது. அது வேண்டுமென்றே அன்பு மிக்க மனிதர்கள் சாதாரணமானவர்கள் என்று நமக்கு சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அன்பு உள்ள மனிதர்கள் ஸ்பெஷலான மனிதர்கள் சாதாரணமானவர்கள். இந்த எதுவுமே இல்லாத சாதாரண மனிதர்களை இந்த மனமானது என்ன செய்கிறது என்றால், ஸ்பெஷலான தனித்திறமை மிக்க மனிதர்களாக நம் முன்னால் காட்டுகிறது. ஒரு இமேஜை கிரியேட் பண்ணுது. இந்த இமேஜை கிரியேட் பண்ணக்கூடிய வேலை மட்டும்தான் இந்த மனதிற்கு. இப்போ அதனால தான் மனதை நாம் அதனுடைய சொற்படி கேட்கக்கூடாது என்று சொல்ல காரணம் என்னவென்றால், இது எது உண்மையோ அதை விட்டு விட்டு எது ஒன்றுமில்லையோ அதை பூதாகரமாக மிக பெரியதாக நமக்கு காட்டும் என்பதுதான் அதனுடைய ரகசியம். அப்போ அன்பு என்பது மிக சாதாரணமானது. மனம் என்ன செய்கிறது என்றால், சாதாரணமான ஒன்றை மதிக்கக்கூடாது என்பதற்காக ஒன்றும் இல்லாத ஒன்றை சிறப்பானது என்று நமக்கு காட்டும். இதுதான் சூப்பர் என்று நமக்கு காட்டும். நாம் அதை நம்பிக்கொண்டிருப்போம். இதுதான் மனம் செய்யக்கூடிய தந்திரம். அப்போ இங்கே எது ஸ்பெஷல் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு மிக்க மனிதராக வாழ்வதுதான் ஸ்பெஷல். ஆனால் நாமெல்லாம் என்ன நினைக்கிறோம், பணம் இருந்தா, புகழ் இருந்தா, நம்மை சுற்றி அதிகாரம் இருந்தால் அதுதான் ஸ்பெஷல்னு நினைக்கிறோம். ஆனால் இது சமுதாயத்துக்கு பொருந்தும். சமுதாயம் நம்மை அப்படித்தான் நம்மை வழி நடத்துது. நமக்கு சமுதாயம் சொல்லிக் கொடுக்கறது என்ன அப்படின்னா, நீங்கள் இந்த சமுதாயத்தில் புகழ் அடைய வேண்டும், பணத்தை அடைய வேண்டும். ஆனால் அது ஒரு விஷயத்தை சொல்வதில்லை. என்ன சொல்வதில்லை என்றால், அந்த புகழையும் பணத்தையும் நீங்கள் நேர் வழியில் அடைய வேண்டும், அதை சொல்றதில்லை. இன்னைக்கு இருக்கிற பெண்கள் எல்லாம் இன்னைக்கு மாப்பிள்ளை எப்படி தேடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, போன தலைமுறையில் பையன்கிட்ட சொத்து இருக்கா பணம் இருக்கான்னு பார்க்க மாட்டாங்க, பையன் எப்படின்னு பார்ப்பாங்க. இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, பையன் எப்படி வேணா இருக்கட்டும், பையன்கிட்ட பணம் இருக்கா சொத்து இருக்கா இதை தான் பார்க்குறாங்க. பணமும் சொத்தும் இருந்தால் அந்த பையன் ஓகே. இன்றைக்கு பெண்களுடைய மனநிலையே இப்படி மாறிவிட்டது. இளம் தலைமுறையுடைய மனநிலை இப்படி மாறிவிட்டதால் தான் இன்றைக்கு விவாகரத்துகள் அதிகமாக நிகழ்கிறது. இந்த மனநிலை மாற்றமானது ஏற்பட்ட பிறகுதான் இந்த விவாகரத்துகள் அதிகரித்தன. காரணம் என்னவென்றால், வெறும் பணமும் சொத்தும் ஒருவருடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியாக வாழ்வதற்கு போதுமானது அல்ல. நல்ல குணங்களும் வேண்டும், இன்னும் சொல்லப்போனால் அன்பும் வேண்டும். அந்த காலத்தில் ஒரு மனிதர் அன்பான மனிதரா என்று பார்த்து அவருக்கு திருமணம் செய்து வைக்கப்பட்டது. ஒரு பெண்ணோ ஆணோ அன்பு கொண்ட மனிதரா என்று பார்த்து தான் அந்த திருமண பொருத்தம் செய்யப்பட்டது. ஆனால் இன்னைக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா, அந்த ஒரு அன்பு என்ற ஒரு பகுதியை நாம் நீக்கிவிட்டு அந்த இடத்தில் பணத்தை வைத்து நிரப்பிவிட்டோம். பணம் இருந்தால் அந்த மனிதர் எல்லாம் உடையவராக இருப்பார் என்று நாம் முடிவு செய்து விட்டோம். எனவே அந்த அடிப்படையில் இன்றைக்கு நாம் இரண்டு இரண்டு பேரை இணைக்கிறோம் வாழ்க்கையில், அவருடைய வாழ்க்கை நரகமாகி விடுகிறது. இன்றைக்கு விவாகரத்துக்களால் கோர்ட்டு நிரம்பி வழிகிறது. எனவே நாம் அந்த வாழ்க்கையினுடைய அடிப்படையை, அந்த அடித்தளத்தை இழந்து விட்டோம். எனவே நம்முடைய வாழ்க்கையில் துன்பம் என்பது, துயரம் என்பதும் தவிர்க்க முடியாததாக ஆகிவிட்டது. கடந்த காலங்களில் நாம் ஒரு விஷயம் சிறந்தது அல்லது ஒரு மனிதர் சிறந்த மனிதர், நல்லவர் என்பதை அடையாளம் காண எதை பயன்படுத்தினோம் என்றால் அந்த மனிதரிடம் இருக்கும் அன்பை பயன்படுத்தினோம். ஆனால் இன்றைக்கு ஒரு மனிதர் நல்லவரா, உயர்ந்த மனிதரா, சிறந்தவரா என்பதை முடிவு செய்வதற்கு நாம் அன்பை தேடி பயன்படுத்துவதில்லை, அன்பை வைத்து அளவிடுவதில்லை. அவரிடம் இருக்கும் பொருளையும் புகழையும் வைத்து அளவிடுகிறோம்.
இதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையானது மேலும் நரகத்தில் தள்ளப்படுகிறது. இதுதான் இன்றைக்கு தனித்திறமையுடைய விசேஷமான மனிதர்களுடைய நிலை. இன்றைக்கு நாம் யாரெல்லாம் தனித்திறமையுடைய புகழடைந்த மனிதர்கள் என்று நாம் கொண்டாடுகிறோமோ அவருடைய வாழ்க்கையிலெல்லாம் விவாகரத்துக்கள் தொடர்ந்து நடக்கிறத நாம் பார்க்கிறோம். இதற்கு காரணம் என்ன? அந்த மனிதர் விசேஷமான மனிதர், ஆனால் அவரிடம் அன்பு இல்லை. எனவே உண்மையான விசேஷம், சிறப்பு என்பது என்னவென்றால் அன்பு இருப்பதுதான் விசேஷம். எனவே ஒரு மனிதர் விசேஷமான மனிதர் என்று கொண்டாடப்பட வேண்டுமானால் அவர் ஏதோ ஒரு வித விஷயத்தில் திறமையானவராகவோ புகழடைந்தவராகவோ பணம் உள்ளவராகவோ மக்களிடம் செல்வாக்கு உள்ளவராக இருப்பவர் ஒருபோதும் விசேஷமான மனிதராக ஆக முடியாது. யார் ஒருவர் அன்பினால் நிரம்பி தன்னை தன்னையும் தன்னை சுற்றியும் அன்பின் அலைகளை பரவ விடுகிறாரோ அவர்தான் உண்மையிலேயே விசேஷமான மனிதர். அந்த மனிதரோடு தான் நாம் தொடர்பு கொள்ள வேண்டும். அந்த மனிதனுடைய வாழ்க்கையைத்தான் நாம் பாடமாக எடுத்துக்கொள்ள வேண்டும். அந்த மனிதருடைய நிழலாக நாம் தொடர் தொடர்வதுதான் சிறப்பானதாக இருக்கும். எனவே நாம் சிறப்புன்னு சொல்றது சமுதாயம் சொல்லக்கூடிய சிறப்பு வேற. சமுதாயம் சொல்லக்கூடிய சிறப்பு மிக்க மனிதர்கள் எல்லாம் நரகத்தில் வாழ்கிறார்கள். அவர்கள் வெளியே ஒரு நட்சத்திரத்தை போல ஜொலித்தாலும் அவர்களுக்குள்ளே அவர்கள் ஆழ்ந்த இருட்டில் தான் வாழ்கிறார்கள். எனவே இந்த அடிப்படை நாம் புரிஞ்சுக்கணும். விசேஷமான மனிதர்கள் எல்லாம் அல்லது ஒரு மனிதருடைய விசேஷத்தன்மை என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அன்பு தான் அந்த மனிதருடைய விசேஷத்தன்மை. அதை வெளிப்படுத்தும் மனிதர் தான் உண்மையிலே விசேஷமான மனிதர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யவும். மேலும் உங்களின் மேலான கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் செய்யவும். மேலும் ஒன்பது ஐந்து ஆறு ஆறு இரண்டு ஒன்பது மூன்று நான்கு எட்டு நான்கு என்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொண்டு தகவல்களை பெறவும் உங்களது கருத்துக்களையும் தெரிவிக்கவும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.